mookuthiamman2 படத்தினுடைய பூஜை வந்து ஆரம்பிச்சு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. nayanthara வந்து kushbooக்கு வந்து கையெல்லாம் கொடுத்தாங்க, பேசினாங்க. ஆனா meena கிட்ட பேசவே இல்லை. அவங்க ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க meena கிட்ட.
ரொம்ப கூர்ந்து கவனிச்சேன். அங்க meena வரும்போது nayanthara வந்து அவங்க முகத்தை வந்து திருப்பிக்கிறாங்க. நல்லா தெரியுது, இவ எதுக்கு இங்க வந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஆட்டிடியூட் இருக்கு. அதுக்கு கேள்வி கேட்கும் போதும் இவங்க சிங்கத்தை ஒப்பிட்டு வந்து பல ஆடுகள் மத்தியில சிங்கம் இருந்தாலும் அது தனியா கெத்தா தனியா தெரியுன்றதை வந்து meena சொல்றாங்க. இங்க யார் அழகு தெரியுமா, என்ன இருந்தாலும் வந்து கேட்டா meena தான் அழகு. இன்னொரு குரூப் கேட்டா அப்படிலாம் சொன்னாங்க, nayanthara தான் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார். இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு நாட்டுல எவ்வளவு பெரிய விஷயம்லாம் பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்குது, அதை பத்தி பேசாம இங்க யார் கியூட்டு யார் கியூட் இல்லைன்னு பேசினா எனக்கு கோவம் வந்துடும். எல்லாமே கிழவிங்க தான் இங்க. அந்த மேடையில இருந்து நீங்களே பாருங்க, கிழவிங்களா இல்லையா? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல. ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி ஏதாவது ஒரு சர்ச்சையை கலப்புனா ஒரு பார்வையாளர்களை ஈர்க்கிறதுக்காக அப்படி பண்றாங்களா?
ட்ரெண்ட் ஆகும்.
அப்படியான கடந்த காலத்துல இருக்கு. தன்னை ஒருத்தர் வந்து அவமதிக்கிறாங்க அல்லது தன்னை வந்து இன்சல்ட் பண்றாங்கன்றது தெரிஞ்சும் கூட meena வந்து
கொஞ்சம் கூட காட்டிக்காம
இந்த இடத்துல meena அழகி. ஒரு சினிமா நிகழ்ச்சி நான் இன்னைக்கு பாக்குறேன், நேரத்துக்கு ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து ஒரு நடிகை வந்து சொல்றாங்க, நான் யாருன்னு சொல்ல விரும்பல, இப்ப சொல்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த நடிகை வந்து துணிச்சலாக வந்து சொல்றாங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து கூப்பிடுறாங்க அழைக்கிறாங்கன்றத ஒரு மேடையில தைரியமா ஒரு ஆண்கள் இருக்கக்கூடிய கூட்டத்துல வந்து அவங்க பேசுறாங்க. இது தைரியமான நடவடிக்கை தானே. இது ஒரு 20 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து அந்த KizhakkuCheemayile இருக்கிற நடிகை வந்து இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
உள்ள இருந்து ஒரு குரல் வருது, உள்ள வா அப்படின்ட்டு. அவர் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு.
இன்னைக்கு நடிகைகள்லாம் வந்து இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்க பேசாத விடுங்கப்பா, சொல்லட்டும். என்ன அவங்க இன்னும் பேரை சொல்லல, சொல்லல.
வேற சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளவுதான் போல இருக்கு இவங்களுக்கு.
வேற எங்க அந்த வலியை கொட்ட முடியும்? நீங்க சொல்லுங்கம்மா. ஸ்கிரீனுக்கு பின்னாடி புலம்பிட்டா இருக்க முடியும்?
இன்டர்வியூலயும்.
Because அவர் தனியாக இருந்ததுனாலையும் நானும் தனியாக இருந்ததுனால என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு.
பிழைப்புக்காக, தொழிலுக்காக, இல்ல தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகை ஆகணுன்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரு கட்டாயப்படுத்தி வந்து ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா தன்கிட்ட வந்து அத்துமீறான்னு சொன்னா அந்த அருவருப்பை வந்து அவங்க வந்து வெளியில சொல்லித்தானே தேரணும்.
அந்த டிமாண்ட்ஸ் ஒரு நியாயம் உள்ள ஒரு விஷயங்களா இருந்தா நம்ம செய்யலாம், நியாயம் இல்லாத விஷயங்கள் நம்ம செய்ய முடியாது.
நான் நிர்வாணமா கூட நடிப்பேன்னு ஒரு நடிகை வந்து அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அப்ப நீங்க கண்டிச்சு ஒரு அறிக்கை விடணும்ல. இந்த Perarasu எப்படிமா இந்த மாதிரிலாம் அறிக்கையெல்லாம் விடுறீங்க, இப்படிலாம் அறிக்கை விடாதீங்க சொல்லணும்ல. அப்ப அதை நீங்க கண்டு காணாம போயிடுறீங்க. ஆனா தனக்கு ஏற்பட்ட ஒரு வலியை அவங்க ஒரு மேடையில வந்து சொல்லும் போது அவங்கள வந்து நீங்க வந்து மறுத்து பேசுறது நியாயமா இல்லை.
நாங்கள் பேசுறது வேற, ஆனால் ஒரு பெண் பேசும்போது கவனிக்கப்படும். இது ஒரு கலைத்துறை. இது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இப்போ ரீசெண்டாக mookuthiamman2 படத்தினுடைய பூஜை வந்து ஆரம்பித்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. nayanthara அவர்களுடைய மூக்குத்தி அம்மன் ஃபஸ்ட்டு பார்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருந்தது. ஆர்ஜே பாலாஜி வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் இப்போது அதுக்கப்புறமா இப்போ இந்த படத்தை வந்து இவர் sundarc வந்து டைரக்ட் பண்ணுறாரு. ஆல்மோஸ்ட் நிறைய பிரபலங்கள் வந்து அந்த படத்தினுடைய பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அது பார்த்தீங்களா?
பார்த்தோம் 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 பார்த்தோம்.
sundarc, அப்புறமா kushboo, அவங்களோட சேர்ந்து யோகி பாபு, meena, எல் முருகன், இந்த மாதிரி ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே வந்திருந்தாங்க. ரஜினா கசன்ட்ராலாம். அண்ட் அதில் வந்து அந்த வேல், ஏன்னா மூக்குத்தி அம்மன் அந்த வேலோட இருக்கிற மாதிரி தானே இருக்கும், திரிசூலம், அதை வந்து கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி.
ம்
அப்போ meena இந்த பக்கம் ஒரு nayanthara வந்து kushbooக்கு வந்து கையெல்லாம் கொடுத்தாங்க, பேசினாங்க.
ம்
ஆனால் meena கிட்ட பேசவே இல்லை, அவங்க ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க meena கிட்ட, என்னதான் இருந்தாலும் meena சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இப்போ சோஷியல் மீடியாவில் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம் இல்லை சார், சரி சொல்லுங்க, கேட்டு முடிங்க.
இது இல்லை nayantharaனாலே திட்டணும் அப்படின்றதுக்காகவே இப்போ சோஷியல் மீடியாவை யூஸ் பண்றாங்களா அப்படின்னு.
ஆ இல்லை, அப்படி இல்லை. நான் இது சர்ச்சையான உடனே நான் வந்து அந்த வீடியோவை வந்து எவ்வளோ நான் அதுவும் நான் பொலிட்டிக்கல் அப்டேட்டில் நிறைய இருந்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்து நமக்கு வாட்ஸ்அப்பில் வந்த உடனே நானும் ரொம்ப கூர்ந்து கவனித்தேன். இது உண்மையிலேயே nayanthara மேலே ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையை விடுறாங்களா இல்லை என்னன்றதை பார்த்தேன். கொஞ்சம் வந்து அவங்க வந்து கேட்டினா meena கிட்ட வரும்போது அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம பார்த்தோம், எல்லா நடிகைக்கும் வந்து அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஆனால் meena வந்து அவங்கக்கிட்ட meena இயல்பாக இருக்கிறாங்க. meena வந்து என்னை வந்து மீனாவுடைய அந்த ஆட்டிடியூட் எப்படி தெரியுமா சௌமியா, எப்படின்னா என்னை வந்து sundarc என்னை வந்து அழைச்சிருக்கிறார்.
கூலா
சகத்தோழியாக வந்து சீனியர் ஆர்டிஸ்ட்டு என்னை kushboo என்னை கூப்பிட்ருக்குறாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ருக்குறாங்க.
அண்ட் ப்ரொடியூசர் வேல் சார்
அவங்க வந்து ரொம்ப வந்து இங்கே யார் கியூட்டு யார் கியூட் இல்லைன்னு பேசினா எனக்கு கோவம் வந்துடும். எல்லாமே கிழவிங்க தான் இங்கே, கரெக்டாக? இதில் வந்து எனக்கு சில பிடிக்கல.
கியூட்டு கியூட்டு அப்படின்னு தாண்டி
இங்கே இந்த பிரச்சனையே வேணான்ற நான். இங்கே யாரும் இங்கே எல்லாரும் இறைவன் படைப்பில் நீங்கள் சொல்கிறீங்களா அழகு, எல்லாரும் சொல்கிறீங்களா இல்லையா?
அது இல்ல, அதை பேசுறத விட்டு எல்லாருமே அழகு.
எனக்கு இறைவனால் நம்பிக்கையே கிடையாது. எனக்கு இறைவன் ஒருத்தர் இருக்கிறது, ஆனால் இயற்கையோட படைப்பு எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு இறைவன் ஒருத்தர் போட்டுருந்த இறைவன் படைப்பில் எல்லாருமே அழகு தான். இது ஏன் நீங்கள் வந்து nayanthara வந்து விட இவங்க தான் அழகுன்னு சொல்றீங்க? இப்போ அதுவா பிரச்சனை? இப்போ அதுவா பிரச்சனை? நான் சொல்கிறேன், இயற்கையின் படைப்பில் வந்து காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னுவாங்க.
கொஞ்சம்
எல்லாரும் இங்கே அழகு தான். யாரும் அழகு இல்லை? நான் கேட்குறேன். meena தான் அழகு, nayanthara அழகு இல்லை. nayanthara தான் அழகு, meena அழகு இல்லை.
இங்கே ஒரு மனசுக்கு பிடிச்சாதாம்மா எல்லாமே, மனசுக்கு பிடிச்சாதான். இல்லைன்னா தாஜ்மஹால் வந்து சமாதி தான் நமக்கு. மனசுக்கு பிடிச்சாதான் தாஜ்மஹால் வந்து உலக அதிசயம். நீங்கள் பிரச்சனை என்னன்னு அங்கே meena வரும்போது nayanthara வந்து அவங்க முகத்தை வந்து ட்ரை பண்ணுறாங்க, திருப்பி முகத்தை திருப்பிக்கிறாங்க. நல்லா தெரியுது, ஒரு வேண்டாம் வெறுப்பாக காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து இவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஆட்டிடியூட் இருக்குது. அதுக்கு கேள்வி கேட்கும் போதும் இவங்க சிங்கத்தை ஒப்பிட்டு வந்து பல ஆடுகள் மத்தியில் சிங்கம் இருந்தாலும் அது தனியாக கெத்தாக தனியாக தெரியுன்றதை வந்து meena சொல்கிறாங்க. இங்கே இந்த சர்ச்சையை ஓடிட்டு இருக்கும்போது இன்னொரு குரூப் என்ன செய்யுதுன்னு கேட்டால், இங்கே யார் அழகு தெரியுமா, என்ன இருந்தாலும் வந்து கேட்டால் meena தான் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு குரூப் கேட்டால் அப்படிலாம் சொன்னாங்க, nayanthara தான் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார். இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. நாட்டில் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்குது, அதை பற்றி பேசாமல்
இல்ல, இது ஒருவேளை அரசியல் ரீதியா நம்ம வந்து பாக்குற மாதிரியா?
இல்லை. எனக்கு நான் ஒரு விஷயம் பார்க்குறேன் சௌமியா, இது வந்து சிலது நம்ப முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ சிக்கலாகுது. என்ன சிக்கலாகுதுன்னா, இந்த மேடையில் நடக்கிற விஷயங்கள் தான் உண்மைதானா, இல்லை ஒரு மீடியா ஹைப்காக பண்ணுறாங்களா, ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி ஒரு சர்ச்சையை மூலமாக ஏதாவது ஒரு சர்ச்சையை கலப்புனா ஒரு பார்வையாளர்களை ஈர்க்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்களா?
ட்ரெண்ட் ஆகும்.
அப்படியான கடந்த காலத்தில் இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம்ல. இந்த மேடையில் நடக்கிறது எல்லாமே வந்து ஏதாவது வந்து மிஷ்கின் சொன்ன மாதிரி அந்த டிராகனோட அந்த நிகழ்ச்சியில் கூட வந்தபோது சொன்னார்ல, அப்பா ஏதாவது நான் கெட்ட வார்த்தை பேசிட போகிறேன்பா அப்படின்னு கூட சொன்னார்ல. அது ஒரு பெயின் பின்னாடி வந்த வார்த்தை தான் வச்சுக்கோங்களேன். பட் எனக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், மேடையில் ஏதாவது ஒரு சர்ச்சையை உருவாக்கி அதன் மூலமாக வந்து படத்தை வந்து நிற்க வைக்கிறதுக்கு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்றது வந்து பல சம்பவங்கள் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம்.
ப்ரொமோட் பண்றது.
பட் இது வந்து நான் கேட்டீங்கன்னா அந்த மாதிரியான முயற்சினா அந்த மாதிரி கூட தெரியல. ஏன்னா ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து nayanthara வந்து பெருசாக இவங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல முடியல. நீங்கள் பாருங்கள், நீங்கள் வந்து meena வந்து நீங்கள் தள்ளி போங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா, இல்லை தள்ளி விட்டாங்களா, அது மாதிரி எதுவும் இல்லை.
எனக்கு
அவங்க வரும்போது எல்லாருக்கும் கொடுக்குற அந்த ஹக் பண்ணுறது, எல்லாத்துக்கும் பண்ணுற அந்த மாதிரியான அந்த என்ன சொன்ன வரவேற்கிறது வந்து meena வரும்போது இல்லை. ஆனால் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முகத்தில் மட்டும் அவங்க காட்டுறாங்க nayanthara. meena வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக வந்து அவங்க பக்கம் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் முகத்தை அவங்க கிட்ட மட்டும் சரியாக முகத்தை கொண்டு போகாமல் அவாய்ட் பண்ண பார்க்குறாங்க. அப்படி திரும்பி இப்படி திரும்பி அவாய்ட் பண்ண போகிறாங்க. ஆனால் தன்னை ஒருத்தர் வந்து அவமதிக்கிறாங்க அல்லது தன்னை வந்து இன்சல்ட் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சும் கூட meena வந்து
அந்த கொஞ்சம் கூட காட்டிக்காம
இந்த இடத்துல meena அழகி. போதுமா, சந்தோஷமா உங்களுக்கு?
கரெக்டா? தனக்கு வந்து ஒரு அவமானம் ஏற்படுறத வந்து ஒருத்தர் ஏற்படுத்துறத கூட அது தெரிஞ்சும் கூட கொஞ்சம் கூட வந்து இது பண்ணாமல் நம்மளை அழைச்சிருக்கிறது யார்? நம்மளை அழைச்சிருக்கிறது இந்த டீம், இந்த sundarc அண்ட் அந்த ப்ரொடக்ஷன் டீம் அண்டு kushboo. இவங்க இதில் வந்து அவங்க மனசு எதுவும் நம்மளால் வந்து கசப்பு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை ரொம்ப இயல்பாக எடுத்துக்கிட்டு எந்த விதமான ரியாக்ஷனும் பண்ணாமல் இயல்பாக இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட பார்க்க முடியல. ஆனால் அதே nayanthara விஷயத்தில் பார்க்க முடியுது. அவங்க வந்து இவங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, இவங்களை ஏதோ ஒன்று கேட்டினா இவங்களை வந்து வார்த்தையால் சொல்லாமல் ஒரு முகத்தாலேயே இவங்களை இன்சல்ட் பண்ணுறாங்க. இவங்களை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற அந்த வரவேற்பு வந்து கொடுக்கல. ஏன்னா இவங்க தான் ஹீரோயின், இவங்க தான் மூக்குத்தி அம்மன் அந்த படத்தில், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து கேட்டினா வந்து மூக்குத்தி அம்மன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வந்து மூக்க உடைக்கக்கூடாது, கரெக்டுங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட வந்து அவங்க வந்து மூக்கு உடைக்கிற மாதிரி ஒரு சில நடவடிக்கை இருந்தால் கூட meena வந்து எதுவுமே அங்கே ரியாக்ஷன் எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் ரொம்ப இயல்பாக இருக்கிறாங்க. நார்மலாக கொஞ்சம் கூட அந்த அந்த முகத்தில் இருக்க அந்த ஒரு சலனத்தை காட்டவே இல்லை. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரொம்ப பெருந்தன்மை. அதுதான் பெருந்தன்மையின் அழகு. அது அது வந்து பெரிய பேரழகியான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை.
ம்.
இங்கே பேரழகின்னா யாரை சொல்லணும்? நீங்களே சொல்லுங்கள். மனசுக்கு விரும்பினவங்க தான் சொல்ல முடியும். இங்கே எல்லா கணவனுக்கும் அவங்க மனைவி தான் பேரழகியாக இருக்கணும், சரிங்களா? ஆனால் பல ஆண்கள் வந்து பக்கத்து வீட்டு பொம்பளைய தான் பேரழகின்னு நினச்சி சொல்ல விடுறோம்னா நம்ம பார்க்குறோம், அது வேற விஷயம். ஆனால் எல்லா கணவருக்கும் யார் பேரழகி, மகா பேரழகின்னு கேட்டால் நிச்சயமாக அவங்களுடைய மனைவி தான், இல்லைன்னா அவங்க அம்மா. இவங்க தான் வந்து, இல்லை அவங்க மகள், இவங்க தான் வந்து, இல்லைன்னா இன்னொன்று கூட போட்டுங்க, அவங்க காதலி எக்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா கூட அவங்க சேர்த்துங்க.
பொண்ணு. ம்.
எதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது இல்லை, அதுக்காக இருக்கலாம் இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்ல.
இல்ல உங்க மனசுல திடீர்னு தோணுச்சோ?
உண்மை அப்படிதான். அதாவது ஒன்று காதலி, காதலியே மனைவி ஆயிட்டால்னா இன்னும் நிம்மதி, நம்ம தனியாக சொல்ல வேண்டியதில்லை. அப்போது அம்மா, காதலி, மனைவி, மகள், இவங்க தான் ஒரு மனுஷனுக்கு வந்து பேரழகி, மகா பேரழகியா இருக்க முடியும். அதை விட்டுட்டு இங்க meena வந்து அழகியா, nayanthara அழகியான்னு கிடையாது. எல்லாமே கிழவிங்க தான். இங்க அந்த மேடையில இருந்து நீங்களே பாருங்க, கிழவிங்களா இல்லையா? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நீங்க வாய முடிப்பீங்கன்னு தெரியும், நீங்க பேச மாட்டீங்கன்னு தெரியும். ஏன்னா சினிமா வட்டாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை, எனக்கு அது கிடையாது. ஆனா நான் சொல்லுவேன், இங்க அழகியாடா பிரச்சனை, இங்க அழகியா பிரச்சனை, யார் அழகி இல்லை. ஒரு விஷயத்துல நான் மீனாவை அழகின்னு சொல்லுவேன். ஏன் அழகின்னு சொல்லுவேன்னா,
யார் எப்படி ஹேண்டில் பண்றாங்க சிச்சுவேஷன்ன்றது தான் முக்கியம் அப்படின்றது.
இல்லைம்மா, யாருமே சாமியா ஒரு மேடையில் வந்து ஒருத்தரை அசிங்கப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு கோபம் இருக்கா? உங்களுக்கு கோபம் இருக்கா? மேடையை விட்டு இறங்கிடுங்க, கேமராவுக்கு பின்னாடி போயிடுங்க. கோபமாக ஒரு வார்த்தை கூட நீங்கள் திட்டிடுங்க.
இல்ல மேபி
ஆனால் பல பேர் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர், ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்குற அந்த மேடையில் வந்து ஒருத்தர் நீங்கள் அவமானப்படுத்துறீங்கல்ல, அப்போ உங்கள் மனசு நல்லா இல்லைன்னு தானே அர்த்தம்.
அங்க மனசு
இல்ல இல்ல, நான் ஒரு வேளை இவங்க கெஸ்டா மட்டும் இல்லாம படத்துல ஏதாவது முக்கியமான கதாபாத்திரத்துலயும் வராங்களோ,
அது வந்து நம்ம பிரச்சனை இல்லை, அது sundarc பிரச்சனை.
அதுதான், அதனால நம்மளுக்கான வெயிட்டேஜ் வந்து இதுவாயிடுச்சுன்ற ஃபீலிங்ல.
ஆனா அந்த மாதிரி எதுவும் அறிவிப்பு இல்லை. இவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இவங்களுக்கு ஏற்கனவே மனக்கசப்பு ஏதாவது இருக்கா இவங்களுக்குள்ளன்றது நமக்கு தெரியாது.
ஓகே,
ஆனா அதே சமயத்துல இந்த மேடையில நாம மட்டும்தான் பெரிய அழகியா இருக்கணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஒரு சிலருக்கு கேட்டால் நம்மளோட யாரும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசக்கூடியவங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கலாம். ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மற்ற நடிகைகள்லாம் வரும்போது இயல்பாக இருக்கக்கூடிய nayanthara meena அருகில் வரும்போது கொஞ்சம் அவங்கள வந்து அவாய்ட் பண்ணுறதை பார்க்கணும். அது அவங்க உணர்ந்துட்டாங்க. யாரு meena வந்து உணர்ந்துட்டாங்க. ஆனால் அதுதான் அவங்க வெளியில ரியாக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு அதில் தான் நான் சொல்லுவேன், அந்த இடத்துல வந்து மனசு நல்லா இருக்கு.
வெளியில காட்டல. அதான் மகா நடிகை, மகா நடிகை சொல்லலாம்.
அதான் மகா நடிகை, மகா அழகி. அந்த இடத்துல வந்து கேட்டீங்கன்னா அந்த இடத்துல மனசு தானம்மா. அங்க மனசு வந்து எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக இருந்தால் தான் இப்படி ஒரு இயல்பாக இருக்க முடியும். நம்மளை ஒருத்தர் அவமானப்படுத்துறாங்கன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கிறாங்கல்ல.
மேபி இன்னொரு பக்கம் நம்மளுக்கு கேமரால மட்டும் அப்படி காட்டிட்டு
நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் நீங்கள் கேட்கறதுன்னு சொல்றேன், என் ஃபேஸ்புக்கில் வந்து பலரும் வந்து வந்து நான் உங்களுக்கு தெரியும், பெரும்பாலும் வந்து என் ஃபேஸ்புக்கில் வந்து கேட்டேன்னா நான் கைத்தட்டி சிரிக்கிற மாதிரியான ஒரு படத்தை வந்து பெரும்பாலும் ரொம்ப அதிகமான நான் ட்விட்டர் பக்கம்லாம் நான் அதிகம் போகிறது கிடையாது. நான் பூமர் இல்லை, அதனால் பெரும்பாலும் வந்து கேட்டிங்கன்னா நான் வந்து ஃபேஸ்புக்கோட என்னுடைய இது இல்லை வாட்ஸ்அப்பு, இது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாவில் கூட ரொம்ப ரேர் தான் நம்ம ட்ராவல் பண்ணுறது. அப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய நான் சிரிச்சா மாதிரி போடுவேன், கண்ணாடி போட்டிருப்பேன், ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு கண்ணாடி போட்டுட்டு சிரிச்சா மாதிரி பெரும்பாலும் அந்த படத்தை தான் பயன்படுத்துவேன். ப்ரொஃபைல் பிக்சரையும் அதான் நான் வச்சுருந்தேன். ஆனால் ஒருத்தர் மட்டும் வந்து கேட்டாங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, கேட்டார். ஒருத்தர் மட்டும் கேட்டார். என்னன்னு கேட்டேன்னா, இந்த கண்ணுக்கு இந்த சிரிப்புக்கும் இந்த கண்ணாடிக்கும் பின்னாடி எவ்வளோ வேதனைகள் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஸ்டாக் ஆச்சு, எப்படா கண்டுபிடிச்சான் இவன் அப்படின்ட்டு. இந்த சிரிப்புக்கும் அவர் சொன்னார். என்னுடைய அதுக்கப்புறம் அவர் யாருன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அவர் சொன்னார், இந்த சிரிப்புக்கும் இந்த கண்ணாடிக்கும் பின்னாடி எவ்வளோ கண்ணீரும் வேதனையும் இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி சொன்னார். ஸோ இதை வந்து நான் கேட்டேன்னா இங்கே பலரும் சொல்கிறான். இப்போ meena வந்து சிரிச்சுட்டு இயல்பாக இருந்துட்டாங்க, ஆனால் மனசுக்குள்ளே அந்த வலி இல்லாமையா இருக்கும்ல. அதனால் எனக்கு தெரிஞ்சவன்னு கேட்டால் யாரையுமே நான் இங்கே ஒரு வார்த்தை சொல்லுவேன் சாமியா, ஒருத்தரை வந்து அசிங்கப்படுத்துறது அவமானப்படுத்தலாம் நீங்கள் ஆனந்தமே அடையாதீங்க.
மேபி ரிவெஞ்ச் மாதிரி ஏதாவது எடுத்திருக்கிறாங்களோ?
இதை விட ஒரு ஒரு கொடூரமான ஒரு சிந்தனை இருக்கவே முடியாது.
இல்ல ஒருவேளை ரிவெஞ்ச் மாதிரி ஏதாவது எடுத்திருக்கிறாங்களோ?
இருக்கலாம், ஆயிரம் ஒரு சினிமாவில் இருக்கிறாங்கம்மா, பல வாய்ப்புகள் வரலாம். எவ்வளோ பேர் வந்து நம்ம நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இல்ல இங்க நம்மளுக்கு முன்னாடி கேமரா முன்னாடி இது பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி ஏதாவது பேசி கூட.
அது எனக்கு அந்த சந்தேகம் நான் முதல்ல சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. என்னன்னு கேட்டிங்கன்னா, சில வந்து மேடையில் நடக்கிற சில விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் ஒரு சர்ச்சையை உருவாக்கி அதன் மூலமாக படத்தை தூக்கி நிறுத்துறதுன்னு ஒன்று இருக்குது, இல்லை அது மூலமாக கவனத்தை ஈர்க்கிறதுன்னு ஒரு விஷயம் வந்து இப்போ தொடர்ச்சியாக நடக்குது. மேடையினாலே அப்பா என்னப்பா பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு சினிமா மேடை எப்படி இருக்குன்னா ஒரு நாகரிகமான மேடையாகவே இல்லைம்மா, நிச்சயமா இல்லை.
இது ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? இதில் ஏதாவது வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி இதன் மூலமாக வந்து சினிமா வந்து தூக்கி நிறுத்த பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரியான இருக்கு. ஆனால் இந்த காட்சியை நாம் பார்க்கும்போது, இப்போ ஒரு சினிமா நிகழ்ச்சியை நான் இன்னைக்கு பார்க்குறேன், நேற்றுக்கு ஒரு நிகழ்ச்சி, அதில் வந்து ஒரு நடிகை வந்து சொல்கிறாங்க, நான் யாருன்னு சொல்ல விரும்பல, இப்போ சொல்கிறதெல்லாம் எனக்கு ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த நடிகை வந்து துணிச்சலாக வந்து சொல்கிறாங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க, அழைக்கிறாங்கன்றத ஒரு மேடையில் தைரியமாக ஒரு ஆண்கள் இருக்கக்கூடிய கூட்டத்தில் வந்து அவங்க பேசுகிறாங்க. இது தைரியமான நடவடிக்கை தானே இது, அதை பாராட்டணும் தானே அண்ணா. ஆனால் அதுக்கு பிறகு வந்து பேசக்கூடிய அது அவங்களுக்கான பிரச்சனை, அவங்களுக்கு நடந்திருக்கு அந்த அனுபவத்தை அவங்க சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டால், என்னை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு அழைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட பல நடிகைகள் பேசிட்டு வராங்க, தொடர்ச்சியாக பேசிட்டு வராங்கன்னு வச்சுங்களேன். பட் அதுக்கு நிவாரணம் கிடைச்சதான்றது வேற விஷயம். ஆனால் தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. எனக்கு ஐயா அண்ணா இவங்க கூப்பிட்டாங்க, ஒருத்தர் சனம் செட்டின்ற ஒரு நடிகை என்ன சொன்ன கேட்டால், நடிகை கூப்பிட்டாங்கன்னு போனால் படுக்க கூப்பிட்றானுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டால் ஒரு 20 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்து அந்த KizhakkuCheemayile இருக்கிற நடிகை வந்து இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நடிகை வந்து மேடையிலேயே ஒரு சினிமா நிகழ்ச்சியில் பேசுகிறாங்கன்னா அதுக்கு வந்து பதில் கொடுக்குற நான் வரக்கூடிய இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா, இயக்குனர் Perarasu வந்து என்ன பதில் கொடுக்குறாருன்னா, அவங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்து சொல்றீங்களே, நீங்கள் ஏன் வந்து அப்போவே அதை சொல்ல இப்போ சொல்ல சொல்றேன். நான் என்ன சொன்னேன், எப்போவோ இப்போ சொல்றதுக்காக வந்து அந்த தைரியம் வந்தது இல்லை, அதை நம்ம பாராட்டணும். ஸோ இந்த பிரச்சனை என்ன சொன்னாங்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னதான் எட்டணுமே தவிர, நீங்கள் யாரும் யாருக்கும் சர்டிஃபிகேட், நீங்கள் யோக்கியனா இருக்கலாம், Perarasu யோக்கியனா இருக்கலாம், ஆனால் அங்கே ஏதோ ஒரு தப்பு இருப்பான்னு சொல்ல முடியாது.
எல்லாருமே அதே மாதிரி இருப்பாங்களான்னு சார்.
அப்போ அதை ஒருத்தர் வந்து சொல்ல வராங்கன்னா அப்போ அதை வந்து நீங்கள் வந்து அலோவ் பண்ணணும், அவங்களை அனுமதிங்க. நீங்கள் ஒன்றும் பெருசாக கண்டுபிடிச்சி ஒன்றும் கிழிச்சி இப்போ வந்து பிடிங்கி கத்த கட்டிலாம் போகிறது கிடையாது. நீங்களே ஃபீல்ட் அவுட்டான இயக்குனர் தான், சரிங்களா? அதில் நீங்கள் இன்னொருத்தருக்குலாம் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சினிமா வேற, இன்னைக்கு உள்ளது. 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சினிமா வேற, இன்னைக்கு வேற. 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சினிமா வேற, இன்னைக்கு வேற. இன்னைக்கு நடிகைகள்லாம் வந்து இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்க பேசவாது விடுங்கப்பா, சொல்லட்டும். என்ன அவங்க இன்னும் பேரை சொல்லல. எந்த நடிகையாவது பேரை சொல்லியிருக்கிறாங்களா?
இன்னும் பேரை சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அவ்வளவுதான் போல இருக்கு இவங்களுக்குலாம்.
இந்த பேரை சொல்லல. அதுதான் சொல்றேன். அதனால ஏதோ பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க அவங்க வேற எங்க அந்த வலியை கொட்ட முடியும்? நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க, சௌமியா சொல்லுங்க. வேற எங்க அவங்க வலியை கொட்ட முடியும்? ஸ்கிரீனுக்கு பின்னாடி புலம்பிட்டா இருக்க முடியும்?
இன்டர்வியூலயும்
அவங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, சொல்றாங்க. ஒரு கட்டாயத்துக்காக, ஒரு தொழில் ரீதியா ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்காக தனக்கு விருப்பமே இல்லாத ஒரு ஆணோட போய் புழங்கும் போது அதனுடைய வலி அவங்களுக்கு தானே தெரியும். அந்த ரணம், அந்த கஷ்டம் அந்த அவங்களுக்கு தானே தெரியும். பிழைப்புக்காக, தொழிலுக்காக, இல்லை தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடிகை ஆகணுன்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக ஒரு கட்டாயப்படுத்தி வந்து ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா தன்கிட்ட வந்து அத்துமீறான்னு சொன்னா அந்த அருவருப்பை வந்து அவங்க வந்து வெளியில சொல்லித்தானே தேரணும்.
அதை கூட சொல்லக்கூடாதுன்னா அப்போ எப்படி? நீங்க ஒன்றும் நடவடிக்கை எடுத்து கிழிக்க போறது இல்லை. இந்த ஹேமா கமிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 நடிகை வந்து சாட்சி சொல்ல வரல.
இல்லையே, இங்க விஷால் ஏதோலாம் சொன்னாரு, நாங்க இது பண்ணிருக்கிறோம் அதெல்லாம்.
அம்மா நான் சொல்றேன்,
ரோஹிணி அவங்களுடைய தலைமையில
இப்போ ஒன்றும் இல்லை நான் தான் சொல்றேன்ல, நீங்க எல்லாமே சொல்லலாம். ஒரு கட்டத்துக்கு மேல அங்கேருந்து சப்போர்ட் வரணும்ல. இப்போ பாருங்க, ஹேமா கமிட்டி அமைச்சாங்க. நம்ம ரோகிணியை நம்ம குறைய சொல்ல முடியாது. அவங்களோட ஃபீல்டில் அவங்க சுத்தமாக இருந்துட்டாங்க, நமக்கு தெரியும். ஒரு நடிகைக்குன்னு ஒரு சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி ரோகிணி மேலே ஒரு சமூக பார்வை இருக்குது, அவங்கள பொறுத்தவரைக்கும் க்ளீன். ஆனால் அதுக்கு பிறகு வந்து எத்தனை வந்து நடிகைகள் வந்து அவங்க வேதனையாவது அவங்க கொட்டுறாங்கல்ல, அது கொட்டுறது கூட கூடாதுன்னு சொன்னா. இப்போ ஹேமா கமிட்டியில் ஒரு 35 பேர் வந்து புகார்தாரர்கள் வந்து விட்ரா பண்ணிட்டாங்க. ஸோ கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் வந்து வழக்காக எடுத்து நடத்தும் போது 35 பேர் சாட்சி சொல்ல வரல. யார் புகார் சொல்றாங்களோ அவங்க சாட்சி சொல்லுவார். 10 பேர் மட்டும் தான் வந்திருக்கிறாங்க. அந்த 10 வழக்குகள் மட்டும் தான் நடக்குது. அப்போ இங்க ஒரு தொடர்ச்சியா ஒருத்தர் வந்து புகார் கொடுத்து அந்த வழக்கு கூட கொண்டு போய் நீதிமன்றத்துக்கு வரைக்கும் கூட போக முடியல. அதுக்கு பிறகு பல விதமான அச்சுறுத்தல்கள்.
மேடையில பேசுறதுக்கே. ஆனா இங்க வந்து டக்குன்னு உடனே
அப்போ மேடையிலேயே நீங்க அனுமதிக்கலாம் எப்படி சொல்லட்டுமே? ஒரு மூத்த நடிகை வந்து சாந்தி வில்லியம் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிலாம் தப்பு நடக்குதுங்க, ஒரு அம்மா மாதிரி இருக்கு அந்த அம்மா பாக்குறதுக்கு, எல்லாருக்கும் அம்மா மாதிரி இருக்கு இல்ல, சொல்லட்டுமே சொல்லட்டுமே. அவங்க வேற யார் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஸோ அதனால ஒரு காலத்துல இதெல்லாம் பேச முடியல. மனோரமா ஆட்சிக்கு என்ன கொடுமைகள் நடந்தது அவங்க பேச முடியல, பேச முடியல, சொல்லாமே சொல்றேன் நான்.
அவங்க வாயை திறந்து சொல்லியிருந்தாதான் தெரிஞ்சிருக்கும், சொல்லாமே இது ஆயிடுச்சு.
அப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 40 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நடிகைகளோட நிலைமை வேற. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து துணிச்சலா தைரியமா வந்து சொல்றாங்க. அப்போ அவங்க பேசட்டுமே. இந்த Perarasu வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பொங்குறவரு நான் நிர்வாணமா கூட நடிப்பேன்னு ஒரு நடிகை வந்து அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்க கண்டிச்சு ஒரு அறிக்கை விடணும்ல. இந்த Perarasu எப்படிமா இந்த மாதிரிலாம் அறிக்கையெல்லாம் விடுறீங்க, இப்படிலாம் அறிக்கை விடாதீங்க சொல்லணும்ல. அப்போ அதை நீங்க கண்டு காணாம போயிடுறீங்க. ஆனா தனக்கு ஏற்பட்ட ஒரு வழியை அவங்க ஒரு மேடையில வந்து சொல்லும்போது அவங்கள வந்து நீங்க வந்து மறுத்து பேசுறது நியாயமா இல்லை. பேச விடுங்க, பேசிட்டு போட்டோம். அதுதானே அவங்களால முடியும். இப்போதைக்கு புகார் கொடுத்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எல்லாம் செல்வாக்கு மிகுந்த இயக்குநர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய டான், சினிமாவிலே பெரிய கேங்ஸ்டர்கள் நீங்கள்லாம், உங்களை எதுவும் தொடவே முடியாது. ஏதோ அவங்களுக்கு ஏற்படுற அந்த வலியை வந்து அவங்க சொல்றாங்க, சொல்லிட்டு போட்டோம். என்ன இப்போ? ஸோ அதனால அது நம்ம எங்கேயோ பேசியிருந்தோம் எங்கேயோ வந்துட்டோம்.
ஸோ கடைசி வரைக்கும்
நம்ம நான் சொல்றேன், யாரையும் நீங்க வந்து மேடையில ஒரு சர்ச்சையை உருவாக்கணுன்றதுக்காக இப்படி பண்றது தவறு, பயன்படுத்தாதீங்க.
மேடையை பயன்படுத்தக்கூடாது,
அதே சமயத்தில் வந்து கேட்டால் இந்த நிகழ்வு நான் பார்க்கும்போது கேட்டிங்கன்னா nayanthara வந்து அவங்களுக்கு வந்து பெரிய திறமைசாலியாக இருக்கலாம், பெரிய ஸ்டாராக இருக்கலாம், ஒன்றும் சூப்பர் ஸ்டார்னு கூட போட்டுங்க, அவங்க சூப்பர் லேடி சூப்பர் ஸ்டார் வேணான்ட்டாங்க, சரி.
அதை வேண்டான்னு சொல்லிட்டாங்களே.
ஆனால் அப்படி யாரும் சொல்லலை. ஆனால் நான் மட்டும் சொல்கிறேன், அவங்க லேடி சூப்பர் ஸ்டாராக கூட நீங்கள் இருந்துங்க, அது யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அந்த பட்டம் யாரும் எடுத்துக்கல, அந்த பட்டத்தை சும்மா தான் கிடக்குது. அது வேற யாருக்கும் கிடையாது. வேற யாருக்கு அகில இந்திய அளவில் யாராவது லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லிக்கிறாங்களா என்ன? இல்லை, சும்மா தான் கிடக்குது. அது
ஆக்சுவலி மலையாளத்துல வந்து மஞ்சு வாரியருக்கு இருந்தது அந்த டைட்டில்.
தெரியல, எனக்கு தெரியல, அது சும்மா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மூலையில் ஒரு அட்டை மாதிரி ஏதோ ஒரு பலகை மாதிரி இருந்துட்டு இருக்கு ஒரு நேமு. அதை வேணா அவங்க எடுத்துக்கிட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மேடையில் வந்து யாரையும் அசிங்கப்பட்டுரும் அது நான் சொல்றேன். இந்த இடத்துல வந்து meena வந்து அவங்க வந்து ஒரு இயல்பாக இருந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.